திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய முதலாம் திருமுறை. விஷஜுரம், குளிர் காய்ச்சல், தொண்டை நோயிலிருந்து நீங்கி குரல் வளம் பெறவும் சைவினையால் வரும் துன்பங்களை நீக்கவும் ஓத வேண்டிய அற்புதமான பதிகம் திருநீலகண்ட பதிகம். பாடல் பத்து. சாக்கிய பட்டும் சமனுரு ஆகி உடை ஒழிந்தும் பாக்கியமின்றி இருதலை போகமும் பற்றும் விட்டா பூக்கமழ் கொன்றை புரிசடையீரடி போற்றுகின்றோ. தீக்குழி தீவினை தீண்ட பெறா திரு நீலகண்டம். பாடலின் பொருள்: நாம் சிவபெருமானுக்கு அடியவர்கள் ஆவோம். சிலர் புத்த மதத்தை சார்ந்தும் சிலர் சமண சமயத்தை சார்ந்தும் ஆடையின்றி திரிந்தும் சிவபெருமானை வணங்கும் பாக்கியமின்றி இம்மை மறுமை இன்பங்களையும் அவற்றை பெரும் பற்றையும் விட்டு பயனற்றவர்களாக இருக்கிறார்கள். நாம் இறைவனை நோக்கி கொன்றை மலர் மணக்கும் சடையை உடையவரே, உம் திருவடிகளை போற்றுகின்றோம் என கூறி செயல்பட்டால் தீக்குழி போல கனலும் பழைய தீவினைகள் நம்மை தீண்ட மாட்டாது. இது திருநீலகண்டத்தின் மேல் ஆணை. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.